ஒருமுறை விராட் கோலி தனது மனைவி அனுஷ்கா சர்மாவுடன் காரில் டெல்லிக்கு பயணம் செய்தார். வழியில் திடீரென காரின் பெட்ரோல் முடிந்துவிட்டது. இதனால் விராட் மற்றும் அனுஷ்கா மிகவும் கவலைப்பட்டனர். அனுஷ்கா, விராட், நாம மும்பையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தூரம் வந்துவிட்டோம். அருகில் எங்கும் பெட்ரோல் பம்ப் தெரியவில்லை. இப்போ நாம டெல்லி எப்படி செல்வது என்று கவலையுடன் கேட்டார். அதற்கு விராட், அனுஷ்கா, நீ கவலைப்படாதே. அவர் உடனே மும்பையில் இருக்கும் அவரது நண்பர் எம் எஸ் தோனிக்கு போன் செய்து சொன்னார். நண்பா, தோனி, என் காரின் பெட்ரோல் தீர்ந்து விட்டது. நான் உன்னுடைய தங்கச்சி அனுஷ்காவுடன் ஹைவேயில் நிற்கிறேன். அதற்கு தோனி, நீ கவலைப்படாதே, நான் இப்போது சிறிது நேரத்தில் வந்துவிடுகிறேன் என்றார் தோனி. தோனி தனது காரை எடுத்து மும்பையிலிருந்து புறப்பட்டு இரண்டு மணி நேரத்தில் விராட்டின் கார் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார். அவர் விராட்டின் காரில் பெட்ரோலை நிரப்பி அங்கிருந்து நேராக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்றார். அனுஷ்கா விராட்டிடம் சொன்னார், விராட், தோனி உனக்கு மிகவும் முக்கியமான நண்பர். ஆனால் உனது போனில் அவருடன் ஒரு புகைப்படம் கூட ஏன் இல்லை? விராட் புன்னகைத்து சொன்னார், அனுஷ்கா, தோனி அப்படிப்பட்ட நண்பர். புகைப்படங்களில் குறைவாகவும் ஆனால் கஷ்டங்களில் அதிகமாகவும் தென்படுபவர்.